ரீசெண்டா ஒரு மைக் ஒன்று வாங்குறதுக்காக நான் தேடி பிடிச்சு போன கடை தான் நம்ம நாகர்கோயில் அலெக்சாண்டர் பிரஸ் ரோட்ல இருக்க துர்கா மொபைல்ஸ். இங்க எல்லா விதமான மொபைலுக்கு தேவையான ஐட்டம்ஸ், ஆக்சசரிஸ் எல்லாமே இங்க கிடைக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். உங்களுக்கு பட்ஜெட் ரேட்ல, ரொம்ப கம்மியான ரேட்ல பவுச்சு, மொபைலுக்கு தேவையான டெம்பர் கிளாஸ் எல்லாமே இவங்க ரொம்பவே சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். ரேட்டும் அதிரடியாட்டு ஆஃபர்ல நிறைய ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹெட்ஃபோனு எல்லாமே ஒவ்வொன்றும் தரமா இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இது எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான் எல்லாமே. நானும் போய் எனக்கு தேவையான ஒரு மைக்கை வாங்கி செலக்ட் பண்ணி அதை அண்ணா கிட்ட கொண்டு கொடுத்தேன். எனக்கு டிஸ்கவுண்ட்ல எனக்கு ரொம்ப ரேட்டா கம்மி பண்ணி எனக்கு கொடுத்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க மொபைலுக்கு தேவையான ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கணும்னு சொன்னாக்கா இந்த கடையை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பட்ஜெட்ல ரொம்ப கம்மியான ரேட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. டெம்பர் கிளாஸ், மொபைலுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் இங்க கிடைக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Tata, bye, see you, I love you all.